நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஒரு வழியாக TNPSC group 2 result வெளியிடப்பட்டது. இதில் இன்டர்வியூ போஸ்ட்டு, நான் இன்டர்வியூ போஸ்ட்டுன்னு சொல்லி தனித்தனியாக PDF list வெளியிட்டிருக்காங்க. நீங்களும் இதில் பார்த்துருப்பீங்க. இன்டர்வியூ போஸ்ட்டு வந்து ஒரு போஸ்டிங்க்கு 3 பேர் வீதமும், நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ஒரு போஸ்டிங்க்கு வந்து 2.5 நபர்களும் தேர்வு செய்யப்பட்டு PDF list வெளியிடப்பட்டுள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு இன்னொரு லிஸ்ட்டு வெளியாகுமா, அதாவது செகண்ட் ஃபேஸு வெளியாகுமா அப்படின்ற மாதிரி தேர்வர்கள் வந்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றனர். கண்டிப்பாக போதுமான அளவு இவங்க குறைவான இடத்துக்கு அவங்க அதிகமான நபர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டனர். கண்டிப்பாக வாய்ப்புகள் என்பது மிக குறைவே. அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக அதை வரவேற்போம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.